சதாசிவாய ஸ்ரீமன்மகா தேவாய தே நமோ நமः. நமோ ஹிரண்யபாஹவே ஹிரண்யவர்ணாய ஹிரண்யரூபாய விகாவதயே.
ஒரு சிறிய கூட்டு பிரார்த்தனை. ஓம் அகஸ்தியர் தேரையர் சித்தன் வழிபட்ட நமது தோரணமலை ஸ்ரீ முருகன் ஆலயத்தில் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பூஜைகளானது நடைபெறும். இந்த வார ஞாயிற்றுக்கிழமையும் சிறப்பு பூஜைகளானது நடைபெற்றது. சிறப்பு பூஜைகளாக ஆலயத்தில் ஸ்தல விருட்சத்திற்கு சிறப்பு பூஜையும், பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, மாகேந்திரி, சாமுண்டின்னு சொல்லக்கூடிய சிறப்பு பூஜையும், புனித தீர்த்தமாக வழங்கக்கூடிய சுனைகளுக்கு சிறப்பு பூஜையும், அதனைத் தொடர்ந்து நட்சத்திர வழிபாடும், அனைத்து நட்சத்திரங்களுக்கும் நட்சத்திர வழிபாடு நடைபெற்றது. இப்பொழுது ஒரு சிறிய கூட்டு பிரார்த்தனை. நேற்றைய தினம் நமது தமிழகத்தில் கரூர் மாவட்டத்தில் நடைபெற்ற கூட்ட நெரிசலில் சிக்கி 40 பேர் உயிரிழந்திருக்காங்க. இன்னும் பாதி பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இறந்தவர்கள் அனைவரும் ஆத்மா சாந்தி அடையவும், மருத்துவமனை அனுமதிக்கப்பட்ட அனைவரும் சீக்கிரம் ஆரோக்கியமாகி அவங்களுடைய குடும்பத்தில் சேரவும் ஒரு சிறிய கூட்டு பிரார்த்தனை. மக்கள் அனைவரும் ஒரு சிறிய மௌன அஞ்சலி. அதனால கண்ணை மூடி நமது தோரணமலை முருகனை பிரார்த்தனை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இங்க நிக்கிறவங்க கொஞ்சம் கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் நமஸ்தே நாபிநாராய நானாகவிதாகினே கைவல்ய கல்பதருவே கல்யாண குரவே நமோ நமः. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய தே நமோ நமः. மிக்க நன்றி. நமது தோரணமலை பக்தர்களுக்கு மிகவும் நன்றியினை நிர்வாகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நேற்றைய தினம் நடைபெற்ற இந்த மாதிரி துயரமான சம்பவம் இனியும் தமிழகத்தில் நடைபெறக்கூடாது. அதனால வாரந்தோறும் நமது தோரணமலை முருகன் ஆலயத்தில் பூஜை நடக்கு. இந்த சிறப்பு பூஜையில் அனைவரும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ முருகனின் பேரருளை பெறுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.